சொற்களின் உயிரே இலக்கியம் நம்ம எதை பேசினாலும் அந்த சொற்களுக்கு உயிரா இருக்கணும் அதுதான் இலக்கியம் நற்றினை குறுந்தொகை ஐங்குறு நூறு பதிற்று பற்று பரிபாடல் கலித்தொகை அகநானூறு புறநானூறு என்பது எட்டு தொகை இதுல இந்த அகநானூறு புறநானூறு பாருங்க அதுதான் முழுக்க முழுக்க இலக்கியம் மற்றெல்லாம் இலக்கியத்தை சார்ந்தே வரும் இந்த அகநானூறு புறநானூறு ரெண்டுமே இலக்கியத்தை சார்ந்தது அகம் புறம் வெளியே உள்ளே அப்படின்னு இலக்கியம் அப்புறம் சொல்லுவாங்க திருமுருகாற்றுப்படை சிறுபான்ற்றுப்படை பெரும்பான் நாட்டுப்படை முல்லைப்பாட்டு மதுரை காஞ்சி நடுநல்வாடை குறிஞ்சி பாட்டு இதெல்லாம் பத்து பாட்டு இதுல வரும் அப்புறம் பதினெண் கீழ்க்கணக்கு என்னன்னு யாராவது கேப்பாங்களா நம்மள பதினெண் நீதி நூல் அப்படின்னு சொல்லுவாங்க நாலடி ஆறுல ஆரம்பிக்கும் ஏழாதி கை நிலையில முடியும் அந்த பதினெட்டு நூல்கள் நாலடியார் இன்னா நாற்பது இனிய நாற்பது கார் நாற்பது களவழி நாற்பது பதினெட்டு நூல்கள் திருக்குறள் சிறுபஞ்சமூலம் ஆசார கோவை அப்படின்னு நூல்கள் நூல்கள்ல ரொம்ப முக்கியமான நூல் திருக்குறள் தான் வந்து அர்த்தமுள்ள நூல் அதுல கூட ஒரு பாட்டு ஒன்று வரும் பலகற்றோம் யாம் என்று தற்பு வேண்டாம் தான் படிச்சுடன்னு தற்போதாடா எனக்கு தெரியும் என்ன பத்தி ஒன்னு சொல்றாங்கல்ல பல கற்றோம் யாம் என்று தற்புகள வேண்டாம் அலர் கதிர் நாய் ஞாயிறை கைக்குடையும் காக்கும் இந்த சூரியனை கையில இருக்கிற கூட காத்துக்கிடுமா நிழல் கொடுத்துருமான் அலர் கதிர் ஞாயிறை கைக்குடையும் காக்கும் சிலர் கற்றார் கண்ணும் முழுவாம் பல கற்றார்க்கு அச்சாணி அன்னதோர் சொல் ரொம்ப படிச்சவனுக்கு கொஞ்சம் படிச்சவன் அச்சாணியா இருக்கானாம் இல்லைன்னா வண்டி ஓடானா இது நாளடியா இப்படி ஒவ்வொரு குரலையும் ஒவ்வொரு பாடலையும் எடுத்துக்கொள்ளுங்கள் அந்த பதினெட்டு நூல்கள் நூல்கள் தான் இதுல தெய்வப் ஒரு அருமையான விஷயத்தை சொல்வார் இருவேறு உலகத்து இயற்கை இதில் திருவேறு தள்ளி எராதலும் ஏறும்பார் ரெண்டு வகையான இயற்கையை படைத்தது இந்த உலகம் இரவு இருக்கும் போது பகல் இல்லை பகல் இருக்கும் போது இரவு இல்லை இதை போலவே ஞானமுள்ளவனிடம் செல்வம் இல்லை செல்வம் உள்ளவனிடம் ஞானம் இல்லை திரு வேறு திரு என்றால் செல்வம் தெல்லியர் ஆதலும் வேறு தெள்ளியர் என்றால் ஞானம் ரெண்டும் வேறு வேறு இப்படி அடிக்கிட்டே போலாம் சார் அதெல்லாம் ஒரு அற்புதமான விஷயம் தமிழ்ங்கிறதே ஒரு மிகப்பெரிய விஷயம் சார்